வணக்கம், என் பேர் மார்ட்டின் டைட்டஸ். நான் வந்து உதவி கலை இயக்குனராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த படத்தில் வந்து சிவநமையாங்கிற ஒரு சாங்குக்கு வந்து நான் ஃபுல்லாக வந்து டிராயிங் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா இப்போது யாழ் பாணர்கள் அப்படின்னா நம்ம பண்டைய தமிழர்களுடைய வாழ்க்கையை பற்றி தான் இந்த ஓவியங்கள் ஃபுல்லாக இருக்குது. இந்த பாடல் வரிகளும் அதை பற்றி தான் இருக்குது. இந்த யாழ்ப்பாணர்கள்னு சொல்லும்போது இலங்கையில் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே யாழை வச்சு சைவ சித்தாந்தத்தை வந்து உலகம் ஃபுல்லாக பரப்பின பாணர்கள் தான் யாழ்ப்பாணர்கள். இப்போ பார்த்திங்கன்னா இதில் இந்த ஓவியத்தில் பாணர்களை பற்றின அதிகமான விஷயங்களை வந்து நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் உட்காந்து அது என்னென்னு, அதாவது எழுத்து வடிவில் இருந்த பாடல் வரிகளை இது கற்பனையில் இதுக்கு ஒரு உருவம் கொடுத்தா எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி இந்த ஓவியங்களை பண்ணியிருக்கோம். மொத்தம் நூற்றி பத்து கார்ட்ஸ் பண்ணி அதை எல்லாமே அனிமேட் பண்ணி ஒரு நாலரை நிமிஷம் சாங்க்கு விஷுவலைஸ் பண்ணுறது மாதிரி இதை பண்ணியிருக்கோம். நன்றி.
வணக்கம், என் பேர் வந்து துஷ்யந்தன். நான் ஈழத்தைச் சேர்ந்தவன். இந்த யாழ் திரைப்படத்தில் உதவி இயக்குனராக வேலை பாத் வேலை செஞ்சுருக்கிறேன். இந்த யாழ் படத்தில் வர்ற கதை வசனங்கள் எல்லாத்தையும் ஈழத்தமிழ் கேட்ப நான் மொழிபெயர்த்து கொடுத்துருக்கிறேன். இந்த படத்தில் வர்ற யாழ் பாட்டில் இந்த சிவயநம் என்ற பாட்டில் வந்து பண்டைய கால தமிழர்கள் இசை கருவியான யாழை வைத்துக்கொண்டு உலகம் முழுக்க எப்படி தமிழையும் தங்களுடைய கலை கலாச்சாரம் இந்த சைவ சமயத்தை எவ்வாறு வளர்த்தார்களோ அந்த அந்த பற்றிய பாடல் தான் இந்த சிவயநம என்ற பாடல். இது பொருணர் ஆற்று படையிலிருந்து யாழ் கருவியை பற்றிய வர்ணனையை எடுத்து நாங்கள் இந்த பாடலாகி இருக்கிறோம். யாழ் வந்து மிகவும் தொன்மையான ஒரு கருவி. அதாவது இப்போ வந்த நரம்பு கருவிகள் அனைத்துக்குமே ஒரு தாய் கருவியாக இருக்கிறது யாழ். அந்த அந்த யாழ் கருவியை வச்சு பண்டைய கால தமிழர்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறா, அவனோட கலாச்சாரம் எப்படி இருந்தது, அதுக்கு பிறகு அது எப்படி மாற்றமடைஞ்சு போர் சூழலாகி பிறகு அந்த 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 வம்சாவளியினர் வந்து இப்போ என்னத்தை அனுபவிக்கிறார்கள் என்றதை அந்த கதையின்ற பின்புலமாக வைத்து நாங்கள் இந்த யாழ் படத்தை எடுத்துக்கிறோம். இந்த படம் யாழ் படம் மிக வெற்றியடைய வேணும். அதுக்காக எல்லா தமிழ் மக்களுடைய ஆதரவை நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Hi, Live on News News. Uh, glad to meet you. I am Tony, sound designer from this Yaazh movie. And uh, இந்த Yaazh movie ஒரு வித்தியாசமான Sri Lankan based true love movie. ரெகுலராக யூஸ்வலாக இருக்கிற அந்த வார் சீக்வன்ஸ் ஓவராலாக இல்லாமல் நல்லாயிருக்கும், லைவாக இருக்கும். நீங்கள் ஒரு இந்த மூவி பார்த்துட்டு வெளியே வரப்போ ஒரு ஸ்ரீலங்காக்குள்ளே ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் உள்ளே ட்ராவல் பண்ணிவிட்டு ஒரு லவ் ட்ராவலாக பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். பார்ப்பீங்க, கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
இந்த வாய்ப்பு கிடைத்தது எனக்கு ஒரு பெரிய அருமை. இந்த பாடல் ஒளிபரப்பப்பட்டது இன்றைய திரையரங்கில். இந்த பாடல் அனைத்து உலக மக்களும் கேட்டு மகிழ வேண்டும் மட்டுமல்லாமல் அந்த சிவனுடைய பக்தியையும் சக்தியையும் உணர்ந்து அவர்களும் பலனடைய வேண்டும். மிக பிர பிரமாதமான பிரமாண்டமான ஒரு படைப்பு இந்த பாடல். வா பாணர் என்ற இன மக்கள் சிவனுடைய சக்தியையும் பக்தியையும் சமயத்தை பரப்புவதற்காக ஒரு இசை உருவாக்கப்பட்ட இசைக்கருவி தான் யாழ். அந்த யாழ் மூலியமாக உருவாக்கப்பட்ட இசைக்கருவி மூலியமாக சிவனுடைய சக்தியை பரப்பினார்கள் பாணர்கள். நாட்டுக்கு மட்டுமில்லை, உலகத்துக்கே பரப்பினார்கள். அந்த காரணம்தான் இன்று உலகமெங்கும் கோவில்கள் மட்டுமல்லாமல், தமிழ் மக்கள் மட்டுமல்லாமல், இந்துக்கள் மட்டுமல்லாமல் எத்தனையோ இன மக்கள் இந்த கலாச்சாரத்தை இன்றைக்கு அறிந்துள்ளார்கள். அந்த தருணத்தில் இன்று இந்த திரைப்பாடல் வந்து மக்கள் அனைவருக்கும் போ போய் சேரும்போது இன்னும் இன்னும் மேலோங்கி சைவ சமயம் மட்டுமில்லாமல் சிவனை வழிபடும் அனைத்து மக்களும் அனைத்து பலனடைவார்கள், இன்னும் மேலோங்குவார்கள். இதுக்கு உதாரணமாக ஒரு தேவாரம் பாடப்பட்டுள்ளது. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்களோங்க நற்சவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஏற்கனவே உலகமெல்லாம் சைவ நீதி அமைந்துள்ளது. இந்த பாடலை பார்த்ததுக்கப்புறம் இன்னும் மேலும் மேலும் அனைத்து மக்களும் சிவனுடைய அருளையும் பெற்று மேலும் மேலும் இன்னும் சிவனுடைய சக்தியை பெற்று மக்கள் அமோகமாக சிறப்பாக வாழ்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். அனைத்து தமிழர்களுக்கும் இதயபூர்வமான வணக்கம். என்னுடைய பேர் ராம் திருப்பள்ளி. இப்போ நாங்கள் நின்றுட்டு இருக்கிறது இந்த யாழ் திரைப்படத்தை திரைப்படத்தில் வர ஒரு சிவன் பாடல் பற்றி பேச தான். அந்த பாடல் நானும் நண்பரும் தான் பாடினோம். இது வெறும் பக்தி பாடல் மட்டும் இல்லை, ஒரு பாரம்பரியம், ஒரு உணர்வு, இதுக்குள்ளே வந்துட்டு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது, மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி. எப்படி இருந்தாங்க, இன்றைக்கி எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதான். இதை நம்ம காமெடியாக வந்துட்டு படத்தில் பார்த்துருக்கோம். ஆனால் இதை வந்து உணர்வுபூர்வமாக ஒரு வேதனையோடு சொல்ல வேண்டிய விஷயந்தான். எப்படி இருந்தவங்க எப்படி இருக்காங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க எப்படிலாம் இருக்கணும்னு நம்ம நினைக்கணுமோ அந்த மாதிரி இருக்கணும்னா தயவு செஞ்சு இந்த படத்தை போய் பாருங்கள். நம்ம டைரெக்டாக போய் அவங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு உதவியும் செய்ய முடியாட்டியும் கூட இந்த படத்தை பார்த்து ஒரு ஆத்ம திருப்தி ஆத்ம திருப்தி அவங்களுக்கு கொடுங்க. நம்மளுக்காக ஒவ்வொரு மூலையிலையும் தமிழர்கள் இருக்காங்கிற ஒரு உணர்வையும் நம்பிக்கையும் கொடுங்க. நமக்கான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு நம்மளை சுற்றி எல்லாரும் நமக்காக இருக்காங்கிற ஒரு நம்பிக்கையை அவங்களுக்கு கொடுக்கணுன்னா நாம் இந்த படத்தை போய் நிச்சயமாக தியேட்டரில் போய் பார்த்தே ஆகணும். இந்த பாட்டை பாடினதுக்கு என்ன சொல்கிறது, ரொம்ப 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 பெருமையாக இருக்குது. இவ்வளோ பேர் இவ்வளோ பேர் நிறைய பேர் இன்டர்வியூ பண்ணும்போது ஒரு ஆத்மார்த்தமான ஒரு வேலையில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு அதுதான் ஒரு ஃபஸ்ட்டு சாங்கே வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு இடத்துல போய் பிடிச்சிருக்கு, ரொம்ப உச்சத்தில் கொண்டு போய் வைக்கிதுங்கும்போது ஆத்மார்த்தமாக தான் இருக்குது. கமர்ஷியலுங்கிற தாண்டி ஆத்மார்த்தமாக இருக்குது. எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த பாடலை எல்லா எல்லாருடைய மனசுலையும் நிற்கும். இது இது பாடினதுக்கு எங்களுக்கு நான் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன் ஆனந்த் சாருக்கும் என்னுடைய மியூசிக் டைரக்டர் அருணகிரிக்கும்.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
யாழ் படத்தில் முதல் பாடல் டைட்டில் சாங் பாடியிருக்கோம். நானும் நண்பரும், என்னோடய பேர் சிவா. இந்த நல்ல பாட்டை பாடினதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு பாடினோம் நானும் நண்பரும். எவ்வளோ நேரம், ரொம்ப நேரம், ரொம்ப டேக் ஆகிடுச்சு எங்களுக்கு. ஏன்னா அவ்வளோ அப்படி தான் வேணும், இப்படி தான் இருக்கணும், உச்சரிப்புலாம் இப்படி தான் இருக்கணும், எல்லாம் கம்பீரமாக இருக்கணும் அப்படின்னாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து பாடினோம். கஷ்டப்பட்டாலும் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ பெரிய விஷயமா வந்திருக்கு அப்படின்னும்போது கண்டிப்பாக உங்களுடைய பங்களிப்பும் இந்த படத்தில் இருக்கணும்னா நீங்கள் தேட்டரில் கண்டிப்பாக பா பார்த்து ஆதரவு கொடுங்க. வணக்கம்.
நேயர்களுக்கு வணக்கம். நான் அந்த யாழ் திரைப்படத்தோட ஒளிப்பதிவாளர் கருப்பையா பேசுகிறேன். இந்த சிவய நம இந்த பாடல் இந்த படத்தோட முகப்பு பாடலாக வரும். இந்த பாடல் வந்து சங்ககால தமிழர்களையும் சங்ககால தமிழர்களுடைய வாழ்வியல் கட்டமைப்பு, அவங்க இந்த உலகத்துக்கு வந்து வாழ்வியல் கட்டமைப்பை வெளிப்படுத்தின விதமும் இந்த பாடலில் பின்புலமாக, ஓவிய பின்புலமாக வரும். இந்த ஓவியத்தை மார்ட்டின்கிற ஒரு வரைஞ்சார். அற்புதமான ஒரு வெளிப்பாடாக இருக்கும் இது. இதனுடைய எஸ் என் அருணகிரி இதனுடைய திரை இந்த பாடலுக்கு வந்து இசையமைச்சிருக்காரு. இந்த படத்துக்கு இசையமைப்பாளரும் அவர் தான். எல்லா பாடலும் அற்புதம். அதுவும் இந்த இந்த பாடல் மிக முக்கியமான ஒரு பாடல். இது வந்து தமிழர்களுடைய தமிழர்கள் ஒரு முக்கியமான பயிர் உள்ள சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது இந்த திரைப்படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். ஆனால் சமகால ஒரு காதல், ஒரு அழகியலான ஒரு திரைப்படம் இது. நன்றி.
லைவ் ஆன் ஹெவன் நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் எஸ் என் அருணகிரி, யாழ் படத்தினுடைய இசையமைப்பாளர். இந்த படத்தில் மொத்தம் ஐந்து பாடல்கள். நாலு பாடல்கள் eezham வார்த்தைகளை சம்மந்தப்பட்ட ஒரு பாடல்கள். ஒரு பாடல் வந்து யாழ் கருவியை சார்ந்த ஒரு பாடல், மணியமுதவன் எழுதியிருக்காரு. இந்த படத்தில் வந்து இந்த யாழ் பற்றி வர்ணனைகள்லாம் எழுதணுன்றதுனால புறநானூற்று படையிலேருந்து ஒரு சில வார்த்தைகளை எடுத்து எழுதினார். ஒரு சில வார்த்தைகள் எடுக்கும்போது அதனுடைய பொருள் அர்த்தம்லாம் தெரிஞ்சால் தான் அந்த பா அந்த வார்த்தைகளை பாட முடியுன்றதுனால லிரிக் ரைட்டரே பாட வச்சோம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. இது ஒரு உணர்வு சார்ந்தப்பட்ட ஒரு படம். அந்த படத்தை வந்து நல்லா ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிக்க அவசியம் தேவை. நன்றி, வணக்கம்.
லைவ் ஆன் ஹெவன் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பாடலாசிரியர் மணியமுதவன் பேசுகிறேன். இதில் வந்து சிவய நமன் தொடங்குற டைட்டில் சாங் எழுதி சில இடங்கள் நானே பாடியிருக்கேன். இது வந்து பொருணராற்று படையிலேருந்து சில வரிகளை கையாண்டிருக்கோம். இது வந்து ஒரு பெண்ணை எப்படி அணு அணுவாக வர்ணிப்போமோ அது மாதிரி யாழ் கருவியை வர்ணித்து எழுதப்பட்டிருக்கு இதில் வரிகள் எல்லாமே. இந்த பாட்டு தமிழர்களோட கலாச்சாரத்தையும் அவங்க உலகத்துக்கு எப்படி முன்னோடியாக இருந்தாங்கன்ற ஒரு வரலாற்று உண்மையையும் இந்த வரிகள் பேசுது. வரிகளை கவனித்தா உங்களுக்கே தெரியும். முதல் முறையாக எல்லா பாட்டு வரிகளுக்குமே வந்து யாராவது ஆடுவாங்க, இல்லை ஏதாவது வாயசைச்சு அந்த பாட்டுக்கு உயிர் கொடுப்பாங்க. ஆனால் முதல் முறையாக இதில் வந்து ஓவியத்தால் இந்த பாட்டுக்கு உயிர் கொடுத்துருக்கோம். இந்த பாட்டு வரிகள் என்ன பேசுதோ அதை ஓவியத்தாலையும் உணர்த்தியிருக்கோம். அற்புதமாக வந்திருக்கு. பாருங்கள், நீங்கள் ரசிக்கிற மாதிரி இருக்கும்.